யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருவாதிரை நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. ராசி அதிபதி புதன், நட்சத்திர அதிபதி ராகு. இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பிறக்கும்பொழுது ராகு தசையில் தான் பிறக்கிறாங்க. ராகு தசை வந்து பார்த்திங்கன்னா 9லேருந்து 10 வருஷம் கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த திசை அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு தசை ஆரம்பிக்குது. 24லேருந்து 25 வருஷம் வரைக்கும் நமக்கு இந்த குரு தசை போய்கிட்டு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகு தசையில் பிறக்கிறதுனாலேயே அந்த மீதம் இருக்கக்கூடிய வருஷங்களில் பிறப்பு கட்டத்தில் செவ்வாயோட ராகு சேர்ந்த மாதிரி இருந்தாலோ, புதனோட ராகு சேர்ந்த மாதிரி இருந்தாலோ பற்களில் பிரச்சனை, அதுக்கப்புறம் காதுகள் அப்படின்னா தொண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு தசை ஆரம்பமாயிடுது. குரு தசை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சௌகரியமாக வாழக்கூடிய அந்த சூழ்நிலைகள் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். சின்ன குழந்தைங்களாக இருக்கும் பொழுது அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு வந்து அதிர்ஷ்டமான சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் கண்டிப்பான முறையில் போயிட்டு தான் இருக்கும். அதுக்கு பிறகு அதாவது குரு தசை முடிஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு சனி தசை ஆரம்பிக்குது. சனி தசை வந்து ஒரு 24 25 வயசு சார்பில் நமக்கு வந்து சனி தசை ஆரம்பிச்சிட்டோம். அந்த சனி தசை போக போது ஒரு 44 வயசு வரைக்குமே நமக்கு சனி தசை தான் போய்கிட்டு இருக்கும். அதாவது 19 வயசு இல்லையா, 19 வருஷம். 19 வருஷம் அப்படிங்கிறதுனால இந்த இடைப்பட்ட காலத்தில் ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் சனி தசை ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் திருமணம் செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான வேலை சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது நிறைய போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெல்ல நகரக்கூடிய ஒரு கிரகம், அந்த கிரகத்துடைய திசை நடக்குது. அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா நீசம் பெறாமல் நல்லா பலமாக இருக்கிற மாதிரி இருக்க பட்சத்தில் நமக்கு பலவிதமான நன்மைகள் நிறைய இருக்கும். ஜீவனகாரகனுடைய திசைகள் போகுது அப்படின்னா அந்த ஜீவனம் சார்புடைய விஷயங்கள் தான் நமக்கு வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். இப்போ சனி திசையில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக சனி ராகு பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருந்தால் உயர் பதவிகள்லாம் கிடைக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். சனியும் சூரியனும் சேர்ந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அரசு சார்புடைய வேலைகள் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதில் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். வேலை கடுமையாக வேலை செய்கிற மாதிரி, அதிக உழைப்பு கொடுக்குற மாதிரி, டைம் பார்க்காம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு நெருக்கடியிலேயே வேலை செய்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு அலுப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்க மாதிரி இருக்கும். வீட்லேயும் நிறைய அதே மாதிரி ப்ரெஷர் தான் இருக்கும். நிம்மதி கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ எப்பயுமே நமக்கு சனியுடைய திசைகளோ இல்லை சனியுடைய புக்திகளோ போகிற பட்சத்தில் பலவிதமான ஒரு எப்படி சொல்கிறது இழுபறியான சூழ்நிலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். மற்றபடி குடும்ப வாழ்க்கைகள் சிறப்பாக போகிறதுக்கு உண்டான அந்த சூழ்நிலைகள் எல்லாமே இருக்குது. போராட்டங்கள் நிறைய பண்ண வேண்டியிருக்கும். அந்த பணத்தை ஈட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்காக நீங்கள் நிறைய உழைக்கணும், அதிகமாக ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். இந்த திசைகள் எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியாக என்ன புக்திகள் நடக்குது அதெல்லாம் பார்த்து அதுக்கேற்ற வடிவங்கள், அப்படி இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி கடவுள்கள் நீங்கள் கும்பிட ஆரம்பித்தா பலவிதமான நன்மைகள் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கலாம். சனி தசை முடிஞ்சதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து புதன் திசையெல்லாம் வரும். ஸோ ஒரு ஒரு திசைகள்லையுமே ஒரு ஒரு மாதிரியாக தான் போக்குகள் இருக்கும். நிதானமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது தான் இதுக்கு சொல்லப்படுற ஒரு விஷயம். பிறப்பு கட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துக்கணும். திசாநாதன் உட்காந்துருக்க இடத்துல பக்கத்தில் வந்துட்டு அதுக்குண்டான ஒரு நட்பான கிரகம் இருக்கிற பட்சத்தில் வாழ்க்கை சுமூகமாக போகும் அப்படின்னு சொல்லலாம். அதோட எதிரி கிரகங்கள் உட்காந்துருக்கு, அதாவது செவ்வாயும் சனியும் சேர்ந்த மாதிரி இருந்தால் பல போராட்டங்கள் வாழ்க்கையில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வர்ற சமயத்தில் செவ்வாயும் சனியும் சேர்ந்துருக்கு அப்படின்னா நம்ம சிவன் கோயிலுக்கு போய் நின்றுடணும். இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்கள் பிறப்பு கட்டத்தை வச்சு தான் நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நார்மலாக வந்து இந்த திசையில் இது நடக்கும் அப்படின்னு அவுட்லைனாக நம்ம சொல்லிடலாம். கட்டத்தில் எப்படி கிரகம் உட்காந்துருக்கு அப்படின்றத பொறுத்து இன்னும் பலன்கள் துல்லியமாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுடைய பொதுவான குணம் அப்படின்னு பார்க்கலாம். நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள், சிரித்து சிரித்து பேசக்கூடிய நபர்கள், ரொம்ப ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. ராகுவுடைய நட்சத்திரம் அப்படின்ற காரணத்தினாலேயே பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரொம்ப ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சிவந்த தேகத்தை தான் எப்பயுமே இவங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அதாவது ஒரு லக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ரொம்ப பளபளப்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனாலும் மனசளவில் பெரிய திருப்தியாக வாழறாங்களான்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குறை வச்சுக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். 100% சந்தோஷமாக இல்லாத மாதிரியே காமிச்சிப்பாங்க. ஆனால் வெளியேருந்து பார்க்கும்போது இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் அடுத்தவங்க வாயிலிருந்தும் அதே மாதிரி வார்த்தைகள் வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிவு பண்ணக்கூடிய விஷயங்கள் கிடையாது. குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையில் பெண்கள் அப்படின்னா தனக்குத்தானே தோஷப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து சுக்கிர தோஷம் பொருந்தினது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு அங்கீகார குறைபாடுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பணம் ஈட்டுறதுல பெரிய பிரச்சனை இருக்கும். அதாவது எப்படி சொன்னால் நிறைய படிக்கிறது அதெல்லாமே நல்லா படிப்பு விஷயம் நல்லாயிருக்கும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரியான படிப்பெல்லாம் இருக்கும். ஒரு வேலைக்கு போகும்போது சம்பள குறைபாடு அப்படின்னு ஒரு விஷயம், வேலை கிடைக்கிறது அதில் ஒரு தாமதம். ஏன் வேலை கிடைக்கிறதெல்லாம் தாமதமாக ஆகிக்கிட்டே இருக்குது? நிம்மதியாக அழகாக எல்லாம் படிச்செல்லாம் முடிச்சாச்சு, அடுத்து சம்பாதிக்கணும் அப்படின்ற சூழ்நிலையில் ஏன் இவ்வளவு தடைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த கட்டத்துலையுமே பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லபடியாக இருக்குது. ஸோ சுக்கிரன்லாம் நல்லா அமர்ந்திருக்கு கட்டத்தில் அப்படின்ற பட்சத்தில் வருவாய்கள், அதாவது பேரண்ட்ஸே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் மணிலாம் கொடுத்து நம்மளை வளர்த்துருந்தாலும் கூட நம்ம சம்பாத்தியம் செய்யக்கூடிய அந்த சூழ்நிலையில் வரவுகள் தட்டுப்படும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு ஆல்ரெடி சொல்லுவோம் பார்த்தீங்களா நட்சத்திர தோஷம்னு, அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். பொதுவாக இவங்க குணம் பார்த்திங்கன்னா நேர்மையான மனுஷங்க தான். இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பொய்யெல்லாம் சொல்லணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சுக்கக்கூடிய அந்த குணம் கொண்டவங்க. ஆப்போசிட்டில் இருக்கவங்களை பிடிச்சி போச்சுன்னா அவங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய நபர்கள். அதாவது இவங்க மனசை அவங்க வந்து கவர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குமே வந்து சரின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சின்ன குழந்தைங்க மாதிரி மாறக்கூடிய நபர்கள். அந்த மாதிரி வந்து இளகிய மனம் படைச்சவங்க எனலாம். ஒரு சோகமான விஷயத்த சொன்னீங்கன்னா உடனே கண்ணிலேருந்து தண்ணி வந்துடும். அந்தளவுக்கு எமோஷனான ஒரு பர்சன்ஸ்ன்னு சொல்லலாம். இவ்வளவும் இருக்குது. ஆனால் ஏர்ன் பண்ணுறது, சொத்து சுகம் எல்லாமே வாங்கி எல்லாம் போடுவாங்க. இவங்க ஒரு இடத்துல 50 ரூபா எதிர்பார்க்குறாங்கன்னா அவங்க 20 ரூபா தான் வர்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இந்த விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக பார்க்குவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக சுக்கிரதோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? சுக்கிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய தோஷம் சுக்கிரனுடைய கிரகம் தோஷப்படும். ஸோ இந்த தோஷம் எதுக்கெல்லாம் வந்து காரகத்துவமாக இருக்குது அப்படின்னா சொத்து சுகம் வாங்குறது, அதுக்கப்புறம் வேலை, அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ணுற விஷயம், நமக்கு வரக்கூடிய பண வருவாய்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே லாக் ஆகக்கூடிய ஒரு தோஷம் இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம கைப்பட வரக்கூடிய வருமானம் தடைப்படுது. ஸோ தனக்குத்தானே தோஷம் பெண்களுக்கு. பெண்கள் தான் வந்து ஜாதக கட்டத்தில் சுக்கிரனா நம்ம பாவிப்போம். அப்போ தனக்குத்தானே தோஷம்னா நம்மளை நம்ம அழகுபடுத்திக்க விரும்ப மாட்டோம். சரிங்களா? அழகுபடுத்திக்க விரும்ப மாட்டோம். ஏதாவது ஒரு விஷயம்னா நம்ம மேலே நம்மளே வந்து திட்டிப்போம், எனக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும் இல்லையா? நம்ம மேலே நெகட்டிவாகவே சில விஷயங்கள் பேசிப்போம். அந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் நிறைய ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. பெருசாக கடவுள் பக்தியெல்லாம் வராது சிலருக்கு. அதாவது ராகும் குருவும் சேர்ந்து இருக்குன்னா கடவுள் மேலே ஈடுபாடு இருக்காது. கேதுவோடு சம்மந்தப்பட்டிருந்தா கடவுள் கோவிலுக்கு போகிறது அப்படின்றது அது அவங்க அன்றாட பணிகளில் ஒன்றாவே வச்சுருப்பாங்க. ஸ்லோகம் சொல்கிறது இந்த மாதிரி விஷயம்லாம் கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த சுக்கிரதோஷத்தை எப்படி கம்மி பண்ணலாம், அதாவது நிவர்த்தி பண்ணுறது, எதையுமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண முடியாது. ஓரளவுக்கு அதை சரி பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் வச்சுக்கலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். சுக்கிரனுடைய அதிபதி அப்படிங்கிறதுனால பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயார்கிட்ட போய் நில்லுங்க, அங்கே போய் கையெடுத்து கும்பிடுங்க. இது ஒன்று தான் இதுக்கு உண்டான கரெக்டான பரிகாரம். உங்களை நீங்கள் ப்ரெசன்டபுளாக வச்சுக்கோங்க. வெண்மையான ஆடைகளை பயன்படுத்துங்க. இந்த வெள்ளை கலர் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துவத்தை அப்படியே பிரதிபலிக்கக்கூடியது. நல்ல வாசனை திரவியமெல்லாம் போட்டுக்கிட்டு உங்களை எப்பயுமே கொஞ்சம் பிரகாசமாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். அழுது வடிஞ்சு ஒரு மாதிரி ரொம்ப டல் லுக்கோடு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ப்ரெசன்டபுளாக இருங்க, நீட்டாக இருங்க பார்க்குறதுக்கு. இப்படி பண்ணாலே உங்களுக்கு அந்த சுக்கிரதோஷம்ன்றது விலகிரும். நார்மலாக இருக்கக்கூடிய நபர்கள் ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரதோஷம் இருக்கிற ஆண்களுக்கு, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே அளவுக்கு அதிகமாக திருமண தாமதங்கள் வரக்கூடிய நட்சத்திரங்கள் கூட பார்த்திங்கன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரம் தான். சுக்கிரதோஷம் இருக்கிறதுனால தடைப்பட்டுக்கிட்டே போகும். லேட் மேரேஜ் ஆகக்கூடிய ஆண்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள். பெண்களுக்குமே பலவிதமான தடைகள் திருமணத்தில் வரத்துக்கு உண்டான வாய்ப்பும் இந்த மாதிரியான நட்சத்திரங்களில் தான் வருது. இந்த சுக்கிரதோஷம் ஆணுக்கு பெண்ணுக்கு ரெண்டு பேருக்குமே பொதுவானது. இதை எப்படி சரிப்படுத்துறதுன்னு சொல்லியிருக்கேன். வெண்மையான ஆடைகளை உபயோகப்படுத்துங்க. வைரம் யூஸ் பண்ணலாம். வைரம்லாம் ரொம்ப காஸ்ட்லின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வெள்ளி யூஸ் பண்ணிக்கோங்க. பெண்களாக இருந்தால் வளையல் போட்டுக்கோங்க, ஆண்களாக இருந்தால் ஒரு மெலிசாக ஒரு செயின் ஒன்று போட்டுக்கோங்க. இதை போட்டிங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துவம் நம்ம உடம்புல டச் ஆகும்போது அதற்குண்டான அந்த வைப்ரேஷன் நல்லபடியாக கிடைக்கும். வெள்ளை கலர் ரொம்ப முக்கியம். அதை கர்ச்சீஃப்லாம் யூஸ் பண்ணுறதுனா சின்னதாக காட்டன் கர்ச்சீஃப் எடுத்து நீங்கள் வந்து உங்கள் ஹேண்ட்பேக்கில் எல்லா இடத்துலையுமே வந்து சின்ன சின்ன ஒரு கிளாத்தாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயுமே கூட இருக்கட்டும். நெத்திக்கு திருநீர் யூஸ் பண்ணுங்கள். இந்த திருநீர் வாசனை கலந்த திருநீராக இருக்கிறது ரொம்ப முக்கியம். மணமான விபூதி யூஸ் பண்ணுங்கள். இதை தொடர்ந்து யூஸ் பண்ணுற பட்சத்துலேயே பலவிதமான நன்மைகளை நீங்கள் ஈர்க்க முடியும். இதுக்கு முன்னாடி கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ ஒன்று ஒன்றா கிடைக்க பெறதையும் இந்த வழிபாட்டு மூலிமா நீங்கள் ஈர்த்துக்க முடியும்.
வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு வழிபாடை நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது பலவிதமான முன்னேற்றங்கள் அப்படின்றது கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். நடராஜர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். அதே மாதிரி ஆண்டாள் வழிபாடும் பண்ணுங்கள். இந்த ரெண்டு வழிபாடுகள் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு வாழ்க்கையில் தடைகள்லாம் விலக்கப்பட்டு முன்னேற்றங்கள் அப்படின்றது ஆரம்பமாகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருவாதிரை நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.